ஹலோ குட்டீஸ், இன்றைக்கி நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறது ஐந்தாம் வகுப்பு சமூக அறிவியல் பருவம் இரண்டு பயிற்சி நூல் உலகில் உள்ள கண்டங்கள். காலச்சுவடி. உலகின் மிக அதிக உயரமான மலை சிகரங்களில் பதினான்கு மலை சிகரங்கள் ஆசியா கண்டத்தில் உள்ளன. இவற்றின் உயரம் எட்டாயிரம் அடியை விட அதிகம். உலகத்திலேயே இருக்கக்கூடிய மலை சிகரங்களில் பதினான்கு மலை சிகரங்கள் நம்மளுடைய ஆசியா கண்டத்தில் தான் இருக்குது. அதோட உயரம் எவ்வளோ அப்படின்னா எட்டாயிரம் அடியை விட அதிகமாக இருக்கும். இந்தியாவில் உள்ள மாநிலங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் இ இருபத்தி எட்டு. இந்தியாவில் உள்ள யூனியன் பிரதேசங்களின் எண்ணிக்கை ஆப்ஷன் ஆ எட்டு. இந்தியாவின் தலைநகரம் ஆப்ஷன் ஆ புதுடில்லி. தாஜ்மஹால் அமைந்துள்ள இடம் ஆப்ஷன் ஆ யமுனை நதிக்கரை. கண்டங்களுக்குரிய நாடுகளையும் சிறப்புகளையும் அட்டவணைப்படுத்துக. எக்ஸாம்பிள் கொடுத்துருக்காங்க நாடுகள்: Australia, Austria, India, Egypt, Sri Lanka, Italy, Libya, China, Sudan, France, Indonesia. இதெல்லாம் நாடுகளுக்கான எக்ஸாம்பிள்ஸு. சிறப்புகள்: ஓல்கா நதி, தாஜ்மஹால், பெருந்தடுப்பு பவளப்பாறை திட்டுகள், தங்கம் மற்றும் வைர சுரங்கங்கள். இது சிறப்புகளுக்கான எக்ஸாம்பிள்ஸ். இப்போ நாம் இதை அட்டவணைப்படுத்தலாம். கண்டங்கள், நாடுகள், சிறப்பு. ஆசியா கண்டத்தில் என்னென்ன நாடுகள் இருக்குது அப்படின்றத இப்போ பார்க்கலாம். Japan, Singapore, Malaysia, Saudi Arabia, Sri Lanka, நேபாளம், பாகிஸ்தான், மாலத்தீவு, பிலிப்பைன்ஸ், ஆப்கானிஸ்தான், தாய்லாந்து மற்றும் இந்தோனேஷியா. இது எல்லாமே ஆசியா கண்டத்தில் இருக்கக்கூடிய நாடுகள். இப்போ ஆசியா கண்டத்தோட சிறப்புகள்லாம் என்னென்னு பார்க்கலாம். இமயமலை, சீன பெருஞ்சுவர், தாஜ்மஹால், சாஞ்சி ஸ்தூபி, கங்கை கொண்ட சோழபுரம், புனித ஜார்ஜ் கோட்டை, இந்தியாவின் நுழைவாயில். ஆப்பிரிக்கா. ஆப்பிரிக்காவில் இருக்கக்கூடிய நாடுகள்லாம் என்னென்னு பார்க்கலாம். Sudan, Libya, Egypt, Kenya, Zimbabwe, Ethiopia மற்றும் கினியா. ஆப்பிரிக்காவோட சிறப்புகள் நைல் நதி, சஹாரா பாலைவனம். ஐரோப்பா கண்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் பிரான்ஸ், ஸ்பெயின், ஐக்கிய அரசு, Germany, Norway, Austria, Greece, Portugal மற்றும் இத்தாலி. ஐரோப்பா கண்டத்தினுடைய சிறப்புகள் யூரல் மலைத்தொடர்கள், காஸ்பியன் கடல், வாட்டிகன் நகரம், ஓல்கா நதி, உக்ரைனின் ஸ்டெப்பி புல்வெளி. ஆஸ்திரேலியா கண்டத்தில் இருக்கக்கூடிய மற்ற நாடுகள் டாஸ்மேனியா மற்றும் பல தீவுகள். ஆஸ்திரேலியா கண்டத்தினுடைய சிறப்பு பெருந்தடுப்பு பவளப்பாறை திட்டுகள் மற்றும் கங்காரு. இந்த வீடியோ பார்த்தீங்களா குட்டீஸ்? கண்டிப்பாக இது உங்களுக்கு ரொம்பவும் பயனுள்ளதாக இருந்திருக்கும் நம்புகிறேன். இதே போல் இன்னும் பயனுள்ள வீடியோக்கள் உங்களுக்கு வேணும் அப்படின்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.